ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை உன் வீட்டிற்குள் நுழையப் போகிறேன். அதோடு ஒரு சந்தோஷ செய்தி கொண்டு வருவேன். கேட்டால் இப்போது சந்தோஷத்தில் நிம்மதியாக தூங்குவாய், மன நிறைவோடு தூங்குவாய். இந்த வாராகி தாயை நீ நினைக்கிறாய்தானே? அதனால் தங்கமே, உன் வீட்டிற்கு சந்தோஷமாக சந்தோஷமான செய்தியை கொண்டு வரப்போகிறேன். நாளை காலை விடியலில் பார். நாளை முழுவதுமாக இதை கிடைத்ததும் நீ ஆனந்தப்படுவாய். உன் துன்பங்களும் துயரங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியுறும் காலம் வந்துவிட்டது. போதும் உன் கஷ்டங்கள், விலகட்டும் உன் இடர்கள். இன்னும் எத்தனை காலம்தான் கலங்கிக் கொண்டே இருப்பாய்? தனி ஒரு ஆளாக எத்தனை போராட்டங்களை சமாளிப்பாய்? இனிமேல் பார், உன் தாய் உன்னோடு வந்து கொண்டே இருக்கப் போகிறேன். உன் கஷ்டங்கள் நீங்கி உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் உன்னை எள்ளி நகையாடியவர்களும் உன் அபார வளர்ச்சியை பார்த்து வாயடைத்து போகச் செய்யப் போகிறேன். நீ நினைத்து ஏங்கிய அத்தனையும் உன்னிடம் கொண்டு வந்து சேரச் செய்வேன். இனி உன் வாழ்வெல்லாம் நல்ல காலமாக நல்ல நேரமாக இருக்கச் செய்வேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. உன் துயரத்தை களையவே உனக்கான மிகப்பெரிய உதவியை நாளை உனக்கு செய்யப் போகிறேன். அது உன் விதியையே மாற்றப் போகிறது. இனி நாள்தோறும் விடியலில் உனக்கு நல்ல வாக்கு தரப்போகிறேன். ஆனால் நம்பிக்கையோடு நான் கூறும் அறிவுரைகளை தினமும் நீ கடைபிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். சஞ்சலப்படாதே தங்கமே, உன் மனக்குழப்பங்கள் விரைவில் தெளிவடையும். தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. நீ நினைத்தது அப்படியே பலிக்கப் போகிறதே. நீயும் நிறைய சோதனைகளை சந்தித்து விட்டாய், இன்னல்களை கடந்து வந்து விட்டாய். ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த தாய் உனக்காக வந்து ஒரு குறிப்பினை தந்து வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவேன். என்னிடம் நீ வைத்த பக்தி உண்மையானால், நம்பிக்கை குறையாமல் இருந்தால் உனக்கு ஒரு வழி கிடைக்கப் போகிறது.
அந்த பலனை அனுபவிக்கப் போகிறாய். அற்புதம் நடக்காதா என ஏங்கி தவித்திருந்த என் கண்ணு பிள்ளைக்கு, என் தங்க பிள்ளைக்கு அதற்கான நேரம் இதுதான் என்பதை உண்மையாக உணர்த்த இருக்கிறேன். என்னை நீ நாளை உணரப் போகிறாய். அந்த நொடி முதல் இனி உன் துன்பங்கள் எல்லாம் பறந்து உன் வாழ்வில் ஒளி வீச ஆரம்பிக்கும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றியதாக சரித்திரமே இல்லை. யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுப்பார். சாத்தியமே இல்லாத அனைத்தையும் சுலபமாக நடத்தி முடிப்பவள் நான். அதை நீ அறிந்ததுதானே. இருந்தாலும் ஏன் உனக்கு இத்தனை நெருடல்கள்? சந்தேகம் கூடாது. சந்தேகம் இருந்தால் நான் செய்வது சரியாக இருக்கும் என்று என்னிடம் உன்னிடம் நான் உறுதியாக சொல்ல முடியாது. என்னை நம்பு, உனக்கானதை நிச்சயம் இந்த வாராகி தாய் செய்கிறேன், செய்து முடிப்பேன். என் தங்க பிள்ளையே, உனக்கானதை உன்னிடம் தருவேன். நல்ல செய்தி திரும்பவும் சொல்கிறேன், உனக்காக ஒவ்வொரு நாள் விடியலிலும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன். நீ தனியாக போராடும் போது உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்து விட்டது. கேள்விக்குறியே வேண்டாம், வெற்றி கிடைக்கும். நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன் இந்த தாய். நம்பணும், இந்த வாராகி தாயையும் நம்பணும், உன்னையும் முழுமையாக நம்பணும். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நம்பிக்கை இல்லாமல் சந்தேகம் இருந்துவிட்டால் வாழ்வில் அனைத்தும் பொய்த்து விடும் தங்கமே. வெற்றி உன் பக்கம் குவியும் என்பது உறுதி தங்கமே. வெற்றி கிடைக்குமா என்று எண்ணியது முடிந்தது. வெற்றி இனி உன் பக்கம் குவியும் என்பதுதான் உறுதி. கண்மணியே, உனக்குன்னு இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். பழையதை நினைக்காதே நினைக்காதே என்று உனக்கு நான் எத்தனை முறை சொல்வேன். பழையதை நினைத்து கொண்டிருந்தால் இப்போது வாழ்க்கை வாழ முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. கவலை மனதை அரித்துவிடும். அனைவரிடமும் கெட்ட பேர் தான் எடுப்பாய், நல்ல பெயர் எடுக்க முடியாது. முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும் கண்மணியே. இனி வரும் நாட்கள் உனக்கானது. அதை நீ சரியாக செய்துவிடு என்றுதான் சொல்கிறேன். அழாதே. அழுதால் தவறு. அழுது ஆர்ப்பாட்டம் செய்தால் நீ நினைப்பது நடக்காது. உனக்கான மகிழ்ச்சி தான் பல காத்திருக்கிறதே. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கத்தானே போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து என் பிள்ளை வாழப் போகிறாயே. தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடங்க துவங்க போகிறது நாளை முதல். நாளைய விடியல் என் பிள்ளைக்கான விடியல்.
எல்லாம் போய்விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடணும். இன்று இரவோடு விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்ட செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உன் உள்ளம் உன்னட்டதான் இருக்கிறது. நடக்க போற உண்மையான விஷயங்களாத்தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என் வார்த்தைகளை, இந்த தாயின் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கிட்டு உன்னை நினைச்சா வெறும் வார்த்தையோடு முடிஞ்சு போய்விடும். உன் கஷ்டத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கண்ணீரை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாள் இன்றைய இரவு இது. அனைத்தும் சரியாகி நாளை காலை முதல் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. அதனால் தான் உன் வீட்டிற்குள் நுழையப் போகிறேன் என்று சொன்னேன். நான் நுழைந்தால் சர்வ நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும். என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா வாராகி தாயே என்றுதானே கேட்டாய். ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீங்களான்னு தானே ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். உன் ஏக்கங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தானே நாளை காலை உன் வீட்டிற்குள் நுழையப் போகிறேன் தங்கமே. இனி உனக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியை உன் மனதிலிருந்து தூக்கி போடு முதலில். நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்குன்னு சொல்லாம வெளிச்சத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன்னோட அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டுவேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றதோ ஏமாற்றம் போன்றதோ இருக்காது. உன் வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதோடு என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு தருகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒருமுறை சொன்னேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். உன் வாராகி தாய் வாக்கு மீற மாட்டேன், வாக்கு மீறவே மாட்டேன். நாளை காலை உன் வீட்டிற்குள் நுழைகிறேன். உனக்கான சந்தோஷமான செய்தியை தருகிறேன். நீ ஆனந்தத்தில் மனம் மகிழ்வாய், குளிர்வாய். ஆனந்தமான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.